தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் விழுப்புரம் மாவட்டங்க. இது விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் தாலுக்காங்க. ஐம்பது சென்ட்டு நஞ்சை நிலம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து ஒரு ஒரு பண்ணை வீடுங்க. இது இதில் வந்து கோழி, ஆடு, மாடு எல்லாமே வளர்க்குறாங்க. ஒரு பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. ஒரு போர் இருக்குது. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. அருமையான சைட்டு, பஸ் ரூட் சைட்டு இது. இது எப்படி ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டிவனத்துலேருந்து நம்ம ஆலங்குப்பம் டு சூனாம்பேடு போகிற அந்த ஸ்டேட் ஹைவேல போயிட்டு ஜாயிண்ட் ஆகுதுங்க. அந்த ஸ்டேட் ஹைவேல ஆலங்குப்பம் மெயின் ரோடு கூட்டு ரோட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருதுங்க. அந்த ஆலங்குப்பம்ன்றது வந்து பெரிய ஊருங்க அது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை வண்டி நிற்குது, பாண்டிச்சேரி, திண்டிவனம், விழுப்புரம் வண்டி எல்லா பஸ்ஸும் வந்து அங்கே தான் நின்று போகுது. அந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு சைட்டு வருதுங்க. அருமையான சைட்டு. இங்கே பாருங்கள், வீடு ஒன்று இருக்குது. இதில் ஒரு நாலு சதுரம் வீடு எல்லாமே இருக்குது. சுற்றி நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க. ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து பாண்டிச்சேரி உங்களுக்கு வந்து வெறும் நாற்பதே கிலோமீட்டர் தான் வருது. இந்த ஃப்ரண்டேஜ், சைட்டு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறு அடி வருதுங்க. இந்த சைட்டு ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வருது. அந்த ஆலங்குப்பம் பைபாஸ்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர். இது பஸ் ரூட் சைட்டுங்க. இது அருமையான சைட்டு. நம்ம சைட்டு பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அருமையான சைட்டுங்க. இது ஒரு நஞ்சை நிலம். இது இங்கே பாருங்கள், இடம் வந்து பாக்ஸாக இருக்குது, ஸ்கொயராக தான் இருக்குது. இதில் போர் ஒன்று இருக்குதுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குது, சர்வீஸ் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தான் இது. நூற்றம்பது அடியிலேருந்து இரநூறு அடி வரைக்கும் வருதுங்க ஃப்ரண்டேஜ். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இது விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை பேசணுன்னா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்லேருந்து பாண்டிச்சேரி வெறும் நாற்பது கிலோமீட்டர் தான் வரும். உங்களுக்கு திண்டிவனம் ஒரு இருபது கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு நூறு கிலோமீட்டர் வரும். ஆடு, மாடு, கோழி எல்லாமே வளர்க்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே ஷெட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், மாடு கீடுலாம் வளர்க்குறாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. வெறும் எழுபதே லட்சத்தில் ஈசிஆர்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இது அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஷெட்டுலாம் நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மாடுலாம் வந்து நல்ல ஜெர்சி மாடு எல்லாமே வந்து வளர்க்குறாங்க. அருமையான மாடுங்க இது. அஞ்சு லிட்ரு பத்து லிட்ரு கறக்குதுங்க இந்த மாடு. கோழிலாம் வளர்க்குறாங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அங்கே பாருங்கள், வீடு வந்து வீடுக்கு வந்து சர்வீஸும் தனி சர்வீஸும் வச்சுருக்காங்க. நம்ம மரக்காணம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் தாங்க வருது. சோனாம்பேடு இங்கேருந்து உங்களுக்கு வந்து பதினாறு கிலோமீட்டர் வரும். திண்டிவனம் இருபது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு அருமையான சைட்டு. முந்நூறு முந்நூறு வில்லேஜில் தான் சைட்டு இருக்குதுங்க. முந்நூறு வில்லேஜில் தான் அது சைட்டு இருக்குது. அருமையான சைட்டு. எழுபது லட்சங்க இது. ஐம்பது சென்ட் வருது. மொத்தமாக வந்து எழுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன். லொக்கேஷன் பாருங்கள், அருமையான லொக்கேஷனு. மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையிலையும் நாங்கள் விற்று தரோம். ஒரு அருமையான சைட்டு, ஐம்பது சென்ட் வந்திருக்குது. வீடு, போரு, பெரிய ஷெட்டு, ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வளர்க்குறதுக்கு வந்து ஷெட்டு, வீடு இருக்குதுங்க. ஒரு நாலு சதுர வீடுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது முந்நூறு ஊராட்சியில் சைட்டு இருக்குது. ஆலங்குப்பம் மெயின் ரோட்லேருந்து தான் நமக்கு இந்த சைட் வருதுங்க. பாருங்கள், அருமையான லொக்கேஷனுங்க. ஐம்பது சென்ட்டுங்க, எழுபது லட்சம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.